வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் வனத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனை பூங்கா நீண்ட நாட்களாக மூடப்பட்டுள்ளதால் அரிய வகை மரங்கள் பராமரிப்பின்றி வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வனத்துறை சார்பில் மருத்துவ மர பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. பழனி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் வனத்துறைக்கு சொந்தமான 1 ஏக்கர் பரப்பளவு உள்ள இடத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் மருத்துவ மர பூங்கா அமைக்கப்பட்டு கடந்த 2020ஆம் ஆண்டு அப்போதைய வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் திறந்து வைத்தார். இப்பூங்காவில் மூலிகை மரங்கள் வளர்க்கப்பட்டு அருகிலேயே மரங்களின் பெயரும் அதன் மருத்துவ குணங்கள் பற்றிய விளக்கங்களும் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பூவரசு, நீர்மருது, மகிழம், அருக்குவாச்சி, வில்வம், கரிசலாங்கண்ணி, ஆடாதொடா, பாதனி உள்ளிட்ட 78 வகையான 10,000த்திற்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகளும் மரங்களும் வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. இந்த பூங்காவை பாதுகாக்கும் வகையில் பாதுகாப்பு வளையங்கள், குழந்தைகள் விளையாடுவதற்கு சாதனங்கள், பொதுமக்கள் மூலிகைகளை கண்டு அதன் மருத்துவ குணங்களை அறிந்து கொள்வதற்கும் ஏதுவாக ஆங்காங்கே விளக்க பலகைகள் வைக்கப்பட்டுள்ளது. ஏராளமான பொதுமக்களும் குழந்தைகளுடன் வந்து மருத்துவ மர பூங்காவை கண்டு ரசித்தனர். இந்நிலையில் பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்ற இந்த மருத்துவ மர பூங்கா கடந்த சில மாதங்களாக திடீரென மூடப்பட்டது. எவ்வித அறிவிப்பும் காரணமும் இன்றி மூடப்பட்டுள்ள மருத்துவ மர பூங்காவை மீண்டும் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. எவ்வித காரணமும் இன்றி மருத்துவ மர பூங்கா பூட்டப்பட்டுள்ளதால் பூங்காவினுள் உள்ள அரிய வகை மரங்கள் மற்றும் செடிகள் பராமரிப்பின்றி வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.